அன்புள்ளம் கொண்ட செம்மொழி நம்பி டிவியின் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அன்பிற்குரிய நேயர்களே, இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு விதமான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் நம்முடைய கெஜ்ரிவால் அவர்களை டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கிறார், அவர் மீது இடி குற்றச்சாட்டு சொல்லி அவரை கைது செய்து வைத்திருக்கிறார்கள். எப்படி அடக்குமுறையை கையாண்டு ஆட்சியை பிடித்து விடலாம் மீண்டும் என்று பிஜேபி நினைத்துக் கொண்டிருக்கிறது. டெல்லிக்கு அப்படி என்றால் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி அளவுகோல்களை வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் தமிழ்நாட்டிலே என்னென்னவோ செய்து பார்த்தார்கள், ஏதேதோ செய்தார்கள். ஆனால் இங்கே ஒன்றும் அவருடைய பாட்சா பலிக்கவில்லை. நம்முடைய முதல்வர் அவர்கள் அருமையாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவர் எதற்கும் பயந்தவர் அல்ல. நியாயத்திற்கு தர்மத்திற்கு மட்டும்தான் பயந்தவர், சட்டத்திற்கு மட்டும்தான் பயந்தவர். இன்றைக்கு நம்முடைய கவர்னராக இருக்கின்ற மிகப்பெரிய அறிவாளி, ஒரு அறிவு ஜீவி ஆர் என் ரவி அவர்கள் ஒரு அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அமைச்சர் பதவி செய்து வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் தருகிறார் பொன்முடி அவர்களுக்கு. அவர் எம்எல்ஏவாக ஆன பின்னால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதிலே என்ன ஆட்சேபனை இருக்க முடியும்? ஆனால் வேண்டுமென்றே காழ்ப்புணர்வுடன் நம்முடைய ஆர் என் ரவி அவர்கள் எகத்தாளத்துடன் அவருக்கு பதவி பிரமாணம் செய்யாமல் டெல்லிக்கு சென்று விட்டார். ஒரு மூன்று நாள் கழித்து வருகிறார். தேர்தல் டிக்ளேர் ஆகிவிட்டது. தேர்தல் டிக்ளேர் ஆகிட்ட பிறகு நான் பண்ண மாட்டேன் என்றார். என்ன விளையாட்டு குழந்தையா, என்ன இது? நான் வரமாட்டேன் போ, நான் செய்ய மாட்டேன் போ, நீங்கள் சும்மா சும்மா சொல்ல. இந்த நாட்டின் கவர்னர் நீ, உனக்கு அறிவு என்பது கொஞ்சமாவது இருந்தால், சட்டத்தை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் ஏன் அதற்கு தடை உத்தரவு செய்கிறாய், தடை செய்கிறாய்? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலே தடை செய்வதே உனக்கு பொழப்பாகிவிட்டதா? பொதுவாக ஒன்றியத்தில் ஆளுகின்ற சர்க்கார் தமிழ்நாட்டிற்கு தேவையான மதிப்புகளை கொடுப்பதில்லை, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதில்லை. வெள்ளம் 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 வெள்ளக்காடாய் சென்னை மிதந்தது, தமிழ்நாட்டிலே பல பகுதிகள் மிதந்தது, கன்னியாகுமரி மிதந்தது, நாகர்கோவில் மிதந்தது, எப்படி இருக்கையில திருச்செந்தூர் மிதந்தது, தூத்துக்குடி மிதந்தது. இப்படி மிதந்து கொண்டிருந்த தமிழகத்தை வந்து ஏதோ நான்காவது மனிதன் வேடிக்கை பார்ப்பதைப் போல உங்களுடைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் முதல் வந்தார்கள், பார்த்தார்கள்.
நேரத்தை வீணடித்தார்கள், சென்று விட்டார்கள். இதற்கு தான் வந்தீர்களா? மோடி அவர்கள் இந்த வெள்ளத்திற்கு கூட வரவில்லை. ஆனால் ஓட்டு கேட்பதற்காக அஞ்சாறு முறை தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் என்றால், அருமைக்குரிய நம்முடைய செம்மொழி நம்பி டிவியின் சொந்தங்களே, நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எதற்காக வந்தார்கள்? எப்படி கொஞ்ச நாள் அப்படி இப்படி வந்து ஓட்டு வாங்குவதற்காக அவர்கள் திட்டங்களை போட்டிருக்கிறார்கள். பொதுவாக மோடி அவர்கள் எங்கு சென்றாலும், எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் அந்தந்த மாநில மொழியிலே வணக்கம் சொல்வார், அந்த மாநில மொழியிலே ரெண்டு வார்த்தை பேசுவார். அதற்கப்புறம் அவர் மறுபடியும் ஆங்கிலத்திலோ இந்தியிலோ பேசுவார். இது அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். நம்முடைய தமிழகத்திற்கு வருகின்ற பொழுது கூட வணக்கம் என்பார். அப்புறம் தமிழ் மொழியிலே ரெண்டு திருக்குறளை சொல்வார். அது வாயில் வந்ததும் சரி வராததும் சரி, எப்படியோ அவர் தமிழிலே திருக்குறள் சொல்லுகிறார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எப்படி அவர் சொல்லிவிட்டு போய்விடுவார். இது எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொன்னார், ஒவ்வொரு மாநிலத்திற்கு சென்று அந்தந்த மொழியிலே பேசிவிட்டு இவர் வருகிறார். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பொதுவாக நமக்கு கோழி பிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? கோழியுடைய பாஷையில தான் பேசுவோம். பொ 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 சொன்னா கோழி அப்பதான் கிட்ட வருமா, டக்குன்னு பிடிச்சி அதை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடலாம், அதை சட்டியில போட்டு குழம்பா மாத்திடலாம். இப்படி அவர் திட்டம் போட்டு அந்தந்த மாநில மக்களை கவர் செய்வதற்காக இங்க வந்தா தமிழ்ல பேசுறது, அங்க போனா இப்ப ஆட்டு ஆட்டுக்குட்டியை நீங்க பிடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? மேன் கட்டுவீங்க. கோழியை பிடிக்கணும்னா போ போ போன்னுவோம். அந்த மாதிரி மாடை வந்து பிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? மே மேன்னுவோம். எப்படி மாநிலத்துக்கு மாநிலம் பாஷையை மாற்றி அந்த மாநிலத்துடைய தாய்மொழியை பேசி அங்க இருக்கிற மக்களை கவர்ச்சி செய்து ஓட்டுகளை வாங்கி அவர்களுக்கு நாமம் போட வேண்டும் என்று அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதை அதை நாம் முறியடிப்பதற்கான காலம்தான், மறந்து விடாதீர்கள். நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதிலே சர்வாதிகாரம் ஒழிக்கப்பட வேண்டும். இங்கே ஜனநாயகம் மலர வேண்டும். என்றைக்கும் தமிழகத்தை உதாசீனமாக நினைப்பவர்கள், தமிழகத்திற்கு வேண்டிய நிதியுதவி செய்யாதவர்கள், ஆறுநூறு ரூபாய் கேஸை இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மாற்றி காட்டியவர்கள், இன்றைக்கு எல்லா விலையும் சாதாரணமாக அறுபது ரூபாய்க்கு இருந்த ஒரு லிட்டர் பெட்ரோலை நூத்தி ஐந்து ரூபாயாக ஆக்கியவர் யார்? அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஐம்பது ரூபாய் இருந்த டீசல் இன்றைக்கு நூறு ரூபாய்க்கு வந்திருக்கிறது. யாரால்? இப்படி பெட்ரோல் டீசல் விலை ஏறுவதனால் நாட்டிலே விலைவாசி ஏறுகிறது, மக்கள் சிரமப்படுகிறார்கள். இதெல்லாம் செஞ்சது மோடி. ஆனால் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது என்ன சொன்னார்? அவர் சொன்னதை நீங்கள் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கருப்பு பணத்தை ஒழிப்பேன், மக்களுக்காக அவருடைய அக்கௌண்டிலே போடுவேன், சைபர் பேலன்ஸிலே நீங்கள் எல்லாம் அக்கௌண்ட் ஆரம்பிங்கள் என்று சொன்னார். நம்பி ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு சரி கேஸ் மானியம் என்று கொஞ்சம் வந்தது, ஒரு இருநூறு ரூபாய் வந்தது. அதுக்கப்புறமா இன்னும் இருநூறு நூறாச்சு, நூறு ஐம்பதாச்சு, இப்ப இருபது ரூபாய் பத்து ரூபாய் கூட வரமாட்டேங்குதுங்க கேஸ் மானியம்னு. ஆனா நம்ம ஜீரோ பர்சன்ட் தான் சொன்னாரு. இப்போ குறைந்த பேலன்ஸ் அமௌண்ட் வைத்தில்லைன்னு இந்த மாதிரி ஏதாவது மானியம் வந்தா அதை பேங்க்குக்காரனே தூக்கின்னு போயிடுறான், நமக்கு கிடைக்கிறது இல்லை, பேங்க்குக்கு தான் போகுது. இப்படி அவர் நாங்க மானியம் கொடுக்குறோம்னு சொல்லி பேங்க்குக்காரனே எடுத்து போற அளவுக்கு அவருடைய சட்ட திட்டங்கள் இருக்கிறது. ஏழைப்பாழைகளுடைய குரல் அவருக்கு கேட்பதில்லை. அவருக்கு கேட்கின்ற குரலெல்லாம் அம்பானியின் குரல், அதானியின் குரல். எப்படி இந்த நாட்டிலே மிகப்பெரிய இடத்திலே இருக்கின்ற தொழிலதிபர்கள் குரல் தான் அவருக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு ஏறத்தாழ எட்டாயிரம் கோடிக்கு மேல் தேர்தல் நிதி வாங்கி வைத்திருக்கிறார் பத்திரமாக. அந்த தேர்தல் நிதி பத்திரம் வந்தது, அது ஒரு பெரிய வரலாறு. ஒரு கம்பெனி இருக்கிறது என்றால் அந்த கம்பெனி மீது ஐடிஐ ரெய்டு விடுவார்கள். ஐடிஐ ரெய்டு விட்டு பிரச்சனை பண்ணி அவர்கள் பணம் கொடுக்கவில்லை என்றால் இடிஐ அனுப்புவார்கள். இடி ஈட்டிக்காரன் போல போகும். அந்த இடி ரெய்டிலே அவன் பாவம் சிக்குண்டு கம்பெனி போய்விட்டால் என்ன ஆகும் என்று பயந்து உடனே தேர்தல் நிதியை அள்ளி அள்ளி அவங்க கேட்கின்ற அளவுக்கு கொடுத்த பிறகு அந்த கம்பெனி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அப்படியே சாம்பலாகிவிடும். இப்படி பல கம்பெனியிடமிருந்து ஏறத்தாழ எட்டாயிரம் கோடிக்கு மேல் அவர் தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிறார். அப்படி சில கம்பெனிகளுக்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஒரு லட்சம் கோடிக்கு மேல் அவர் டெண்டர் ஒப்பந்தம் போட்டு வேலை கொடுத்திருப்பதாக இப்பொழுது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் அவர் செய்த ஊழல்கள் அணிவகுத்துக் கொண்டு வருகிறது. அப்போதே சொன்னார் நம்முடைய சிஏஜி, அவர் என்ன சொன்னார்? ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இங்கே நாட்டு மக்களுடைய வரி பணத்திலே ஷார்டேஜ் ஆகிறது, அந்த வருமானம் எங்கே போனது என்று தெரியவில்லை என்று சொன்னது சிஏஜி. ஆனால் அப்பொழுது நாம் பெரிதாக அதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி என்று ஆராஜா மீது சொன்னப்போ ஆடினார்கள், பாடினார்கள்.
கூத்தாடினார்கள், என்னென்னவோ செய்தார்கள். ஆனால் இன்று ஏறத்தாழ ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் கோடி இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது மக்களுடைய வரிப்பணம். அது சுரண்டப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் யார் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிஏஜி சொன்னதை இனிமேலாவது சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏறத்தாழ தேர்தல் பாண்டின் மூலம் பல கோடி, பல ஆயிரம் கோடி லாபம் பெற்ற இந்த பாஜக மக்கள் மத்தியில இருந்து தூக்கி எறியப்படும் இந்த தேர்தலுடன் அதனுடைய அடிப்படை ஆரம்பம்தான் குஜராத் மாநிலத்திலேயே. எங்க குஜராத்தை பார், குஜராத்தை பார் என்று சொன்னாரே, அந்த குஜராத் மாநிலத்திலே ரெண்டு பேர் இப்ப எம்பி தேர்தலில் நிற்க மாட்டேன்னு விலகிட்டான். அறிவிச்ச பேரு விலகிட்டான். வதரேன்னு ஒருத்தன், இன்னொருத்தன் பேரு அவன் நான் தேர்தலே நிற்கல, நான் பிஜேபி சார்பில் நிற்க மாட்டேன்னு போயிட்டான். அந்த அளவுக்கு இன்னைக்கு பயம் கவ்விக்கொண்டிருக்கிறது. பிஜேபி வருமோ வராதோ என்று வட வடநாட்டிலே, வட இந்தியாவிலே பிஜேபி ஆட்டம் கண்டுவிட்ட காரணத்தினால் ஏறத்தாழ மணிப்பூர் மே போன்ற மாநிலங்களிலே, நான்கு மாநிலங்களிலே, இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலே நாங்கள் வேட்பாளரையே போட மாட்டோம் என்று பிஜேபி அறிவித்து விட்டது. எப்படி இன்றைக்கு தேர்தலுக்காக பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கிற கட்சி தான் பிஜேபி. ஆக தமிழ்நாட்டிலே அவர்கள் வந்து என்ன செய்து விட முடியும்? ஏதோ கூட்டணி கூட்டணி என்று போட்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நான் சொல்லுகிறேன், பிஜேபி அவர்களுக்கு எந்த வலுவும் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக பாருங்கள், திமுக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து மதவாதத்தையும் சர்வாதிகாரத்தையும் எதிர்ப்போம் என்று இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நீங்கள் போனா ஏதோ ஆள் இல்லாத ஜாதி கட்சியெல்லாம் ஒன்னா சேர்த்துக்கின்னு பிஜேபி வருது. அது இந்த நான் ஒன்று சொல்றேன், இப்ப நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி மூன்றாவது இடம் கூட கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். ஆக பிஜேபியை யாரும் நம்பவில்லை. பிஜேபியில் இருப்பவர்கள் கூட ஓட்டு போட மாட்டார்கள். ஏதோ சில பல லாப நஷ்டங்கள் பார்த்து சிலர் பிஜேபியில் இருக்கிறார்கள். அது நிச்சயமாக அவருடைய முடிவல்ல. பிஜேபிக்கு நாம் ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணம் அல்ல. ஆகவே பிஜேபி தோல்வியடைந்து, அதுவும் மிக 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 மோசமான ஒரு தோல்வியை தமிழ்நாட்டிலே அடையும் என்பதை நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே என்றைக்கு வெற்றி கூட்டணியாக இருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை என்றும் ஆதரிப்பீர். நன்றி, வணக்கம். மறந்து விடாமல் நம்முடைய டிவியை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும். இந்த பதிவு நன்றாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி இதை நீங்கள் ஃபார்வர்ட் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.